12 யூனிட் வந்து கவர் ஆகுது. 12 யூனிட்டுமே நமக்கு எல்லா யூனிட்டுமே வந்து முக்கியம் கிடையாது. ஆனா எப்போ எந்த டைம்ல வீடியோ வந்து அப்லோட் ஆகும் கிட்டத்தட்ட. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நம்முடைய யூடியூப் சேனல் லிங்க் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் எல்லா மேஜருக்குமே ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸ், அதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பி எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜி மேஜருக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய PGTRB zoology teachers, Tamil medium டீச்சர்ஸ்க்கு வந்து இது மிக மிக மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இது வரைக்குமே வந்து நம்ம பேசிக்கான டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் இனி வரக்கூடிய நாட்களில் new syllabus wise and unit wise, topic wise ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நம்ம படிக்க போகிறோம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 1ல பவளப்பாறைகளின் வகைகள் பற்றி இருக்கு. அப்போ இந்த டாபிக்கை எடுத்து நம்ம ஒரு சீரீஸா வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஒரு சீரீஸை மட்டும் பார்க்க போறது கிடையாது. 12 யூனிட்ல உள்ள எல்லா டாப்பிக்கை பத்தியுமே வந்து டே டு டே லைஃப்ல நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க போறோம். ஓகே, ஸோ நீங்க சிலபஸை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், எல்லாமே வந்து அப்டேட்டடான ஒரு டாபிக் தான். ஃபார் எக்ஸாம்பிள் பவளப்பாறைகள், அதே மாதிரி யூனிட் 2, அடுத்து யூனிட் 6, யூனிட் 4, இந்த மாதிரி எல்லா யூனிட்டுமே வந்து நமக்கு அப்டேட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சுவாலஜி டீச்சர்ஸ் யாராவது இருக்கீங்க படிக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மீடியம் பெட்டராக வருமோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து சிலபஸை கவர் பண்ணிடலாம். ஓகே, ஏன்னா 12 யூனிட் வந்து கவர் ஆகுது. 12 யூனிட்டுமே நமக்கு எல்லா யூனிட்டுமே வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு 7 யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது வந்து நம்ம ஒமிட் பண்ணவே முடியாது. ஓகேவா? எல்லாமே நமக்கு must importance. For example unit 1, unit 2, 3, 4, 5, 6 இந்த மாதிரி ரெகுலராக இருக்கக்கூடிய 6 யூனிட்டுமே முக்கியமானது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே முக்கியமானது இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து படிக்காம விட்டுறக்கூடாது. பட் அந்த யூனிட்ல என்ன டாபிக் இருக்கு, அதுல என்ன மேட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? மற்றபடி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் முக்கியமான யூனிட் எல்லாமே நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சுவாலஜி மேஜருக்கான சீரீஸ் நேம் என்ன அப்படின்னா ஹனிபி ஹனி, தேனி தேன் தொடர். தேனி தேன் தொடர்னா என்ன? ஒரு தேன்கூட்டில் ஒரு தேனி இருக்கு அப்படின்னா அந்த தேனி வந்து என்ன பண்ணும்? எப்போதுமே சுறுசுறுப்பா ஆக்டிவா வந்து அதனுடைய வேலையை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா ஆண் தேனி வந்து வேலை பண்ணாது. நம்ம வந்து அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம். பட் ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி, ஹனியோட மெடிசின்ஸ் பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட குணநலன்கள் வந்து இந்த தேன்ல வந்து இருக்கு. அதே மாதிரி நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா அது பத்தின எல்லா அப்டேட்டுமே நம்மளுடைய நாலேஜுக்கு வந்து வர மாதிரி இருக்கும். எம்எஸ்சி சுவாலஜி படித்த எல்லாருமே வந்து சுவாலஜி டீச்சர்ஸாக வந்து ஆயிட முடியாது. பட் சுவாலஜியில் யாரெல்லாம் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சுவாலஜி டீச்சராக வந்து ஆக முடியும். ஓகே, தகுதியை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம தகுதிக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நமக்கு தேடி வரும். ஓகே, அதே மாதிரி தான் இந்த சீரீஸோட ஒரு பெனிஃபிட்ஸு. சேம் டைம் இந்த சீரீஸில் ஆல்ரெடி நம்ம கிட்ட படிக்கக்கூடிய எல்லா சுவாலஜி டீச்சர்ஸ்க்குமே இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான சிலபஸ் வைஸ் நோட்ஸு, அதே மாதிரி வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணிடுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் டெலிகிராமில் நமக்கு தனியாக குரூப் ஒன்று இருக்குது. அது எல்லாருமே நம்ம டெஸ்ட் பேஜில் உள்ள டீச்சர்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும். அந்த டெஸ்ட் சீரீஸோட நேமே வந்து நம்ம வந்து மாற்றியாச்சு. ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் டெலிகிராமை செக் பண்ணி பாருங்க. அதை நீங்கள் நேம் வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். அதுலேயுமே நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் PDF format material and video series எல்லாமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே சார், இது வந்து நாங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருக்கோம், எங்களுக்கு மட்டும்தானா இல்லைனா மற்றவங்களும் வந்து பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். யூடியூப் சேனலில் போடக்கூடிய வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸை யாரு வேணால் அசஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய பிடிஎஃப் ஃபார்மட் நோட்ஸில் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதை டெஸ்ட் பேஜில் உள்ள டீச்சர்ஸ் மட்டும்தான் வந்து அசஸ் பண்ண முடியும், வேற யாருமே வந்து அசஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து plus point. Okay, same time இந்த தேனி தேன் தொடர், இந்த தேனி தேன் தொடர்ல நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு தேனி வந்து எவ்வளவு ஆக்டிவா வந்து இருக்குமோ அதே மாதிரி தான் இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிஜிடிஆர்பி சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஆக்டிவா வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல டெம்பரவரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ பிஎட் முடிச்சுட்டு எம்எட் பண்ணிட்டு இருக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்க எம்எஸ்சி சுவாலஜி வந்து படிச்சுட்டு இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், யாரா வேணா இருங்க. ஆனா உங்களுடைய கனவு பிஜிடிஆர்பி சுவாலஜி டீச்சர்ஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸ்க்கான பேரு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தேனி தேன் தொடர், ஹனிபி ஹனி. சேம் டைம் எப்போ எந்த டைம்ல வீடியோ வந்து அப்லோட் ஆகும், கிட்டத்தட்ட எவ்ரி டே 9 o'clock வந்து நம்ம டெஸ்ட் அந்த வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து அப்டேட் ஆயிரும். நீங்க ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளுடைய யூடியூப் சேனலை செக் பண்ணி பார்த்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ லிங்க் வந்து 9 o'clockனா 9 o'clockோ 9:05க்கோ வந்து ஷார்ப்பாக ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அதுதான் வந்து ஹைலைட்டு. ஓகேவா? இது வரைக்குமே வந்து நம்ம பேசிக்கான டேட்டா பேஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். பட் இனி வரக்கூடிய நாட்கள்ல டிகிரி லெவல் ரெஃபரன்ஸ் புக் எல்லாமே பார்க்க போறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. ஓகே, இதுக்கு அப்புறமாகவும் நான் வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, நான் ஒர்க் பண்றேன், ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ரீசனுமே வந்து சொல்லாதீங்க. வெற்றியாளர்கள் சாதனையாளர்கள் எப்போதுமே வந்து ரீசன் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களுமே வந்து ஒரு வெற்றியாளர் ஆகணும், சாதனையாளர் ஆகணும். அதை எல்லாமே பிரேக் பண்ணணும் அப்படின்னா உங்களால மட்டும்தான் முடியும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு மட்டும்தான் சிலபஸ் என்ன, டாபிக் என்ன, எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெரியும். அதை விட்டுட்டு அவங்க அப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, நம்மளால முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு டிமோட்டிவேஷனுமே வந்து ஆகக்கூடாது. ஓகே, ஸோ மோட்டிவேஷனோட இந்த கிளாஸ் சீரீஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். எல்லாமே வந்து உங்களுடைய நன்மைக்காக மட்டும்தான். ஸோ நீங்க படிக்கணும், நீங்க ஜாப் வாங்கணும். ஓகே, ஸோ தொடர்ந்து நம்ம இந்த ஹனிபி ஹனி சீரீஸ்ல வந்து ரெகுலரா வந்து நம்ம வந்து அட்டாச்மெண்ட் ஆக போறோம். அதே மாதிரி கிளாஸ் சீரீஸ் மட்டும் கிடையாது, டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். PGTRB zoology preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே இதை வந்து பயனுள்ளதாக வந்து மாற்றிக்கோங்க. நீங்கள் பயனுள்ளதாக மாற்றினா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து உங்களால் அதிகமாக ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஒருத்தன் நம்மளை தொட வாரான் அப்படின்னா தொட முடியாத அளவுக்கு நம்ம வந்து போகணும். இன்னொருத்தன் நம்மளை வந்து தொட வாரான் அப்படின்னா அவன் தொட முடியாத அளவுக்கு வந்து நம்ம வந்து போகணும். இன்னொருத்தன் தொட வாரான் அப்படின்னா எவனுமே தொட முடியாத அளவுக்கு நம்ம வந்து போயிடணும். ஓகே, ஸோ யாரையுமே வந்து நம்ம பக்கத்துல வந்து நெருங்க விடக்கூடாது. நம்மளுடைய சக்சஸை மட்டும்தான் அவங்க வந்து பார்க்கணுமே தவிர நம்மளை வந்து டச் பண்ணிடக்கூடாது. ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே PGTRB zoology வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த சீரீஸ். ஸோ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து வேற வேற சீரீஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பட் சுவாலஜியை பொறுத்த மட்டும் நம்ம கிட்ட ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கனால டெய்லியுமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நம்முடைய யூடியூப் சேனல் லிங்க் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ்ன்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கால்பர் வந்து வரப்போறது உறுதி. நீங்க இப்பவே தயாரா இருந்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஒரு போருக்கு போறோம் அப்படின்னா அந்த போருக்கு தேவையான வில் பயிற்சி, வாள் பயிற்சி, குதிரை பயிற்சி, யானை பயிற்சி, இது எல்லாமே நம்ம அட்வான்ஸா வந்து கத்து வச்சுக்கிறணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் போர் வரும்போது அதெல்லாம் யூஸ் பண்ணி ஈஸியா வந்து வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டியே பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அதுல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம படிச்சிருக்கணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும், தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போனா வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து புரியும்னு நினைக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்கள்ல ஹனிபி ஹனி சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். 10/12/2024 எவ்ரிடே நைட்டு 9 o'clock update ஆகும். சார்பா வந்து அட்டன் பண்ணுங்க. இதுல வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. கமெண்ட் ஆஃபா இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. Don't waste your time. காலத்தை நீங்க இப்போ வேஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்க திரும்பி பார்க்கும்போது காலம் வந்து இருக்காது. ஓகே, ஸோ இதுல வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய, அதுவும் சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பயன்பெறட்டும். அதே மாதிரி 10/12/2024 அன்னைய டேட்ல ஃபர்ஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண போறோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.